Hi friends, இன்றைக்கி நாங்கள் மரவள்ளி கிழங்கு தாளிக்க போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா துப்புராக்கி எடுத்துக்குவோம். மரவள்ளி கிழங்கு நாங்கள் தோலெல்லாம் உரித்து சின்ன சின்னதாக வெட்டி கழுவி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாச்சியை வச்சுடுவோம். இதில் நாங்கள் வெட்டி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் போட்டுடுவோம். அதோட ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சளும் போட்டுக்கணும். மூணு கரண்டி அளவு உப்பு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதை நாங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துடுவோம். இப்போ கிழங்க நாங்கள் வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி தாச்சியை வச்சுடுவோம். தாச்சியில் தண்ணி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதோட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருகப்புல்லை, காஞ்ச கொச்சிக்காய் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்குவோம். இப்போ வேக வச்சு எடுத்துருக்க மரவள்ளி கிழங்கையும் அதோட சேர்த்துக்குவோம். அதோட துருவி வச்சுருக்க தேங்காய் பூவையும் இதோடைய சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். அவ்வளோதான், மரவள்ளி கிழங்கு தாளித்தல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.